Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா meen maker varuval. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சுடுதண்ணி நல்லா காஞ்சக்கப்புறம் அடுப்பை அமர்த்திட்டு நான் வந்து 100 கிராம் தேவையான அளவு வந்து மீன் மேக்கர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு மீன் மேக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிண்டிட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சக்கப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா சாஃப்டாக நல்லா ஊறினது தெரியும். அதை தண்ணியை வடிகட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு கையளவு அள்ளி நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிருக்கேன். அப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நேரத்துக்காண்டி மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ரெட் கலர் கிடைக்கிறக்காண்டி ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து மைதா மாவு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து முடிச்சக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீன் மேக்கரில் வந்து உப்பு சாரணும். தண்ணி விட தேவையில்லை. ஏன்னா மீன் மேக்கரில் ஈரப்பதம் இருக்கனால அதுலேயே இந்த மசாலா பூரா நல்லா வந்துடும். நல்லா மசாலா பரட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சக்கப்புறம் அடுப்பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டி நல்லா காஞ்சக்கப்புறம் தேவைக்கேற்ற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம மசாலாவில் வச்சுருக்க மீன் மேக்கர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். லைட்டாக ஒரு மாதிரியாக முறை முறையாக வரும். அது நின்று முடிச்சக்கப்புறம் பொரிச்சு எடுத்திங்கன்னா மீன் மேக்கர் வந்து ரெடி ஆயிரும்.
Love you.
அதில் வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். நான் வந்து கடைசியாக தான் கருவேப்பிலை சேர்த்துருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முன்கூட்டியே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போடும்போது லைட்டாக கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. ஏன்னா லைட்டாக கருவேப்பிலை வந்து வெடிக்கும். எனக்கு லைட்டாக கையில் சுட்டுருச்சு. உங்களுக்கு சுற்றாமல் பார்த்து பொரிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சுவையான meen maker varuval ready ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீன் மேக்கரை வந்து அழகாக பொரிச்சு எடுத்துகிட்டு நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கருவேப்பிலை போட்டுக்கும் நல்லா மணமாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.